மொத்த குடும்பமும் சேர்ந்து அந்த டிரைவர் பக்கம் நிக்குது. நம்ம ரெண்டு பேரும் மட்டும் இங்க தனியா பிடிச்சு என்ன இந்த 6 மாசத்துல நீ வந்து ரேவதியை நம்பிட்டு இருக்காத. உன் பிள்ளை நீ அவன் வந்து உன் பிள்ளைக்கு ஒரு பிள்ளையே கொடுத்துட்டு போயிருவான். நீ பாட்டியே ஆயிருவாக்கா. ஆனா இதை வந்து எப்படியாவது நம்ம தடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்கங்க. ஆனா நீங்க எது பண்ணுனாலும் நான் வந்து அதை வந்து எனக்கு சாதகமாக்கி காட்டுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை திரிக்க விடும் அளவுக்கு நம்ம ராஜாவும் ரேவதியும் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க.
எப்படியாவது வந்து நான் இங்க வந்து வேடிக்கை கணங்கா இருந்தாலும் உண்மையா இந்த 6 மாசத்துக்குள்ள கண்டிப்பா வந்து நிரூபிக்கணும். இந்த அத்தையோட அம்மா சாவுக்கு வந்து எங்க தாத்தா பாட்டி காரணம் கிடையாது அப்படின்னு வந்து தெரிஞ்சாலே நம்ம அத்தைக்கு நம்ம மேல இருக்க கோபம் எல்லாம் பனி போல போயிரும். நம்ம பாட்டியோட குடும்பத்தையும் ஏத்துக்கிடுவாங்க. அதுக்கு எப்பேற்பட்டாலும் அதுக்கு என்ன வழியோ அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற வந்து நம்ம ராஜா வந்து உறுதியா இருக்காங்க.